அன்பான கண்மணிகளே, நான் உங்கள் அப்பாவாகிய இயேசு பேசுகிறேன். இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுக்கு புதிய நம்பிக்கை உங்கள் மனதில் பிறக்கும். உங்கள் அப்பா உங்களை தேடி வீட்டிற்கு வருவேன். உங்கள் சுமைப்பிணிகள் இன்றோடு உங்களை விட்டு விலகிப் போகிறது. இன்று முதல் சிரிப்பு ஒலி உங்கள் வீட்டில் கேட்கும். மங்கள இசை ஒலிக்கும். புதிய நட்பு உங்களை தேடி வரும்.
சமூகத்தில் அங்கீகாரம் உங்களை தேடி வரும். அமைதியின் ஆறானது உங்கள் குடும்பங்களில் பாய்ந்து ஓடும். நான் உங்களோடு இருக்கிறேன். என் அன்பு உங்களை சூழ்ந்து இருக்கிறது. என் கிருபை உங்கள் குடும்பத்தை தாங்குகிறது. என் அன்பான பிள்ளைகளே, என் சமூகத்தில் மண்டியிட்டு நீங்கள் என்னிடம் உங்கள் மனம் திறந்து என்னிடம் ஜெபம் செய்ய வேண்டும். என் வாழ்வில் என் குடும்பத்தில் இருக்கும் சுமையை உங்களிடம் இறக்கி வைக்கிறேன். அப்பா, என் பிள்ளைகள் திருமணம் முடிந்து வாழப்போன வீட்டில் படும் துன்பங்களை உங்களிடம் இறக்கி வைக்கிறேன். அப்பா, என் மகன் கணவன் குடி போதை பழக்கங்களிலிருந்து விடுதலை தாங்க அப்பா. என் வீட்டில் வீட்டுக் கடன், வட்டிக் கடன், எல்லா கடன் பிரச்சனைகளில் இருந்தும் விடுதலை கிடைக்கணும் அப்பா. பழைய துக்கம் மறைந்து போகணும். புத்துணர்ச்சியோடு என்னிடம் மனம் திறந்து ஜெபம் செய்யுங்கள். பழைய துக்கம் மறைந்து போகும். அன்பின் பிணைப்பு அதிகமாகும். சமாதானத்தின் சூழல் உங்கள் குடும்பத்தில் மேலோங்கியிருக்கும். உங்கள் குழந்தைகள் பள்ளியில் புதிய சாதனை படைப்பார்கள். என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் குடும்ப சுமைகள் அனைத்தையும் நான் ஏற்றுக்கொண்டேன். நீங்கள் இனி அழுது கொண்டிருக்கப் போவதில்லை. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். உங்கள் குழந்தைகளுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அவர்கள் பெரிய பதவியில் அமர்வார்கள். உங்கள் வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் வரும். உங்கள் தொழில் புதிய உயரங்களைத் தொடும். சரிந்திருக்கும் உங்கள் தொழிலை நிறுத்தி வைப்பேன். புதிய வாய்ப்புகள் வரும். வணிகம் விரிவடையும். விதைத்த விதை 100 மடங்காகும். உங்கள் மனதில் இருந்து வெறுப்பு மாறும். உங்கள் வாழ்வில் புத்துணர்ச்சியை தருவேன். என் ஜனங்களை இனி நீங்கள் புலம்புவதில்லை, துக்கப்படுவதில்லை, அழுது கொண்டிருக்கப் போவதில்லை. புதிய வருமானம் பல வழிகளில் வரும். நோய்கள் உங்களை விட்டு பறந்து போகும். புதிய இளமையான துடிப்பு உங்கள் ஒவ்வொருவருக்கும் வரும். ஆரோக்கிய வாழ்க்கை முறை வளரும். புதிய எண்ணங்கள் வளரும். மறைந்து இருந்த ஆற்றல் வெளிப்படும். புதிய சிந்தனையை நான் உங்களுக்கு தருவேன். நீங்கள் திடமனதாய் இருங்கள். உங்கள் பிள்ளைகள் கணவன் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். உங்கள் சமூக அந்தஸ்து கூடும். உங்கள் வீட்டில் திருமண மங்கள ஒலி கேட்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். குழந்தைகள் சிரிப்பொலி கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். மங்கள ஓசை உங்கள் வீட்டில் கேட்டுக்கொண்டே இருக்கும். உங்கள் உடம்பை விட்டு நோய்கள் நீங்கும்.
சத்ருவானவனுக்கு உங்கள் வீட்டில் இடமில்லை. அவனுக்கு நான் எந்த அதிகாரமும் கொடுக்கவில்லை. இனி சத்ரு சாகசம் பலிக்காது. அவன் மண்ணோடு மண்ணாக மறைந்து போவான். குடும்ப விழாக்கள் கொண்டாடப்படும். புதிய அனுபவங்கள் பெறுவீர்கள். ஆன்மீக வாழ்க்கை ஆசீர்வாதம் பெருகும். என்னுடன் உள்ள உறவு சிறப்பாக இருக்கும். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். என் அன்பு உங்களை பாதுகாக்கிறது. என் பலம் உங்களை சூழ்ந்து கொள்ளும். புதிய அதிகாலை உதயமாகப் போகிறது. உங்கள் வீட்டில் இருள் விலகி உங்கள் வீட்டில் பிரகாசம் வருகிறது. உங்கள் தோள்களில் இருந்த சுமைகளை நான் இறக்கி வைக்கிறேன். இனி என் கண்மணிகள் சுமைகள் சுமக்கப் போவதில்லை. சுமைகளை கொண்டு வருகிற சத்ருவை நான் எரித்து சாம்பலாக்கிவிட்டேன். இனி அவன் எழுந்திருக்கப் போவதில்லை. நீங்கள் மன மகிழ்ச்சியாயிருங்கள். நான் உங்களோடு இருக்கிறேன். கணவன் மனைவி உறவு வலுப்படும். உங்கள் பாதைகளை செம்மைப்படுத்துவேன். உங்கள் பக்கத்தில் நடக்கிறேன். உங்களை வழி நடத்துகிறேன். உங்களை தப்புவிக்கிறேன். உங்கள் குடும்பம் ஆசீர்வாதமாய் இருக்கப் போகிறது. இரவில் நிம்மதியான தூக்கத்தை தருகிறேன். பகலில் வெளிச்சமான உங்கள் வியாபாரம், தொழில், உங்கள் வீடு எல்லாம் இருக்கப் போகிறது. என்னுடைய ஒளி மிகவும் பிரகாசமாயிருக்கும். இனி வருகிற தமிழ் வருட பிறப்பில் உங்கள் வாழ்வு குதூகலமாக அமையப் போகிறது. என் அருமை பிள்ளைகளே, உங்கள் வாழ்வில் புதிய வாழ்க்கை உருவாகப் போகிறது. என் அன்பு உங்களை சூழ்ந்து கொள்கிறது. என் ஆசீர்வாதம் உங்களை உங்கள் வாழ்வை நிரப்புகிறது. என் ஆசீர்வாதம் உங்கள் வீட்டை நிரப்புகிறது. என் சமாதானம் உங்கள் இருதயத்தை நிரப்புகிறது. வெற்றியின் பாதை உங்கள் வீட்டு கதவை தட்டுகிறது. என் ஜனங்களே, நன்மையின் வாசல் திறக்கப் போகிறது. ஆசீர்வாத மழை உங்கள் குடும்பத்தில் பொழியப் போகிறது. எனவே நீங்கள் தைரியமாய் இருங்கள். தமிழ் வருட பிறப்பில் கால் எடுத்து வையுங்கள். உங்கள் கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறுகிறது. நான் உங்களை இன்ப வெள்ளத்தில் நீந்த வைக்கப் போகிறேன். என் பிள்ளைகளே, சோதனைகள் அனைத்தும் சாதனைகளாக உங்கள் வாழ்வில் மாறிவிட்டது. உங்கள் பிள்ளைகள் சாதனை படைக்கும் படைப்பாளிகளாக மாறிவிட்டார்கள். வெற்றி உங்களோடு இருக்கும். என் அன்பு உங்களோடு இருக்கும். என் வெற்றி உங்களுடையது. என் பிள்ளைகளே, நான் உங்களை ஏந்துவேன். நான் உங்களை சுமப்பேன். நான் உங்களை தப்புவிப்பேன். திடமானதாய் சந்தோஷமாய் இருங்கள். உங்கள் வாழ்வு சிறந்திருக்கும். இதை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா?